Hi friends, welcome to our channel. சின்ன கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு சின்ன கருவாடு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்க கருவாடை நல்லா வறுத்து எடுங்க. அதோட மண் தூசி எல்லாம் அடியில் தங்குற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பதம் வந்ததும் மேலாப்பில் இருக்க கருவாடை மட்டும் தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். இப்போ பாருங்கள், தனியாக எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ தூசி இருக்குன்னு பாருங்கள். தண்ணியை லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இந்த கருவாட்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட மண்ணெல்லாம் அடியில் படிஞ்சிருக்கும். இப்போ தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இப்போ வாஷ் பண்ணி எடுத்திருக்க கருவாடு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் கடுகு, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம்லாம் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கோம், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்திருக்க சின்ன கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கருவாடோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. புளி தண்ணியோடு நல்லா வெந்து வரட்டும். ஒரு கொதி வந்ததும் இப்போ தேவையான அளவு பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டிலே அரைச்சி எடுத்த மிளகாய் தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன் வர அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.